ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நோய் நாடி நோய் முதல் நாடி அது தணிக்கும் வாய் நாடி வாய்ப்பச் செயல். நான் உங்கள் சித்த மருத்துவர் டாக்டர் பாரதி பேசுகிறேன். நம்ம சங்க மருத்துவம் சேனலில் மூலிகைகள், மருந்துகள், நோய்கள்லாம் பற்றி பார்த்துட்டு வரோம். அதில் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது ஒரு மருந்து பற்றி தான் பார்க்க போகிறோம். அது வந்து பாவன பஞ்சாங்குல தைலம். இந்த பாவன பஞ்சாங்குல தைலம்ன்றது வந்து தைலம் ஃபார்மட்லேயும் இருக்குது, கேப்சூல் ஃபார்மட்லேயும் இருக்குது. இதில் முக்கியமாக என்னென்ன இன்க்ரீடியன்ட், அதாவது என்னென்ன பொருள்லாம் சேர்ந்துருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஆமணக்கு விதை, இளநீர், அப்புறம் ஆலோவேரா, அதாவது கத்தாழை, இது மூணும் சேர்ந்து ப்ரிப்பேர் பண்ணுறது தான் வந்து இந்த பாவன பஞ்சாங்குல தைலம். இது மோஸ்ட்டாக எது எதுக்கெல்லாம் யூஸ் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ப்ரெக்னென்ட் லேடிஸ்க்கு இது ரொம்ப ரொம்ப நல்லது. அவங்க வந்து கன்சீவ் ஆன ஃபஸ்ட் மந்த்லேருந்தே ஸ்டார்ட் பண்ணிடலாம். இதை ஸ்டார்ட் பண்ணிவிட்டு நைன் மந்த் வரைக்குமே கண்டினியூ பண்ணலாம். வந்து உங்களுக்கு நல்லது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யூரினரி இன்ஃபெக்ஷன் இருந்துச்சுன்னா அதை வந்து சரி பண்ணும், பாடி ஹீட்டை வந்து ரெடியூஸ் பண்ணும், கான்ஸ்டிபேஷன் மலச்சிக்கல் ஏதாவது இருந்ததுன்னா அதையும் வந்து சரி பண்ணும், ஸ்கின்னெல்லாம் ட்ரையாக இருந்ததுன்னா அதை சரி பண்ணும். இப்போ வந்து கர்ப்பச்சூடு அப்படின்றது வந்து என்னென்னா, வயிற்றுலே வந்து நிறையா சூடு இருந்துச்சுன்னா குழந்தைக்கு வந்து சரி வராது, குழந்தை சரி வர வளராது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஸோ அதை வந்து சரி பண்ணுறதுக்கு இது யூஸ் பண்ணுது. நார்மலாக இருக்கிறவங்க எப்படி யூஸ் பண்ணணும், அவங்களுக்கு எந்தெந்த டிசீஸ்க்கெல்லாம் யூஸ் பண்ணலான்னா, அவங்களுக்கு வந்து இந்த கர்ப்பப்பை பிரச்சனைலாம் இருக்கும்ல, அவங்க வந்து யூஸ் பண்ணலாம். யூரினரி இன்ஃபெக்ஷன் நார்மலாக இப்போ ப்ரெக்னெண்ட்டாக இல்லாமல் யூரினரி இன்ஃபெக்ஷன் இருக்கும்ல, அவங்க யூஸ் பண்ணலாம். பித்த டிசீஸ், அதாவது எனக்கு வந்து ஹீட் பாடி வந்து ரொம்ப ஹீட்டாக இருக்குது, கான்ஸ்டிபேஷன் மலச்சிக்கல் இருக்குது அப்படின்னா வந்து அவங்க யூஸ் பண்ணிக்கலாம். ப்ரெக்னெண்ட்டாக இருக்கவங்க வந்து எவ்வளோ யூஸ் பண்ணணும் அப்படின்னா, ஆயிலாக இருந்ததுன்னா ஃபைவ் எம்எல் வந்து எம்டி ஸ்டொமக்கில் காலையில் சாப்பிடணும். நைட்டு வந்து டூ பாயிண்ட் ஃபைவ் எம்எல் வந்து சாப்பிட்டதுக்கு அப்புறம் பெட் டைமில் சாப்பிட்ணும். காலையில் சாப்பிட்றது வந்து சாப்பிட்றதுக்கு முன்னாடி சாப்பிட்ணும். அதாவது அவங்களுக்கு மலச்சிக்கல் இருந்தது அப்படின்னா அந்த மாதிரி வந்து ஃபாலோ பண்ணலாம். கேப்சூல் ஃபார்மேட்டில் இருக்குது, அது வந்து எத்தனை சாப்பிட்ணுன்னா ஒரு ஒரு கேப்சூல், காலையில் ஒரு கேப்சூல், நைட்டு ஒரு கேப்சூல்னு சொல்லிட்டு சாப்பிட்டுடலாம். இதில் வந்து ப்ரெக்னெண்ட்டாக இல்லாதவங்க வந்து பிரச்சனை இருந்ததுன்னா அவங்க வந்து ரெண்டு ரெண்டு கேப்சூல் அளவுக்கு சாப்பிடலாம். தகுந்த மருத்துவர் ஆலோசனையோடு எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா அவங்களோட பாடி கண்டிஷன் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு எடுத்துக்கிட்டால் அது வந்து நல்ல ரிசல்ட் கிடைக்கும். முக்கியமாக வந்து இது ப்ரெக்னென்ட் லேடிஸ்க்கு தான் வந்து ரொம்ப நல்லது. அது வந்து அது இல்லாமல் மீதி இருக்கிறவங்களாம் இந்த மாதிரி நான் சொன்ன மாதிரி கான்ஸ்டிபேஷன் பிரச்சனை இல்லாட்டினா இன்னொன்று வந்து செரிமான பிரச்சனை, சரியாக வந்து செரிமானம் நடக்கலை, அதனால் எனக்கு வயிறு வந்து வலிச்சுக்கிட்டே இருக்குது அப்படின்னாலும் இதை வந்து எடுத்துக்கலாம். அப்புறம் கருப்பை பிரச்சனை இருந்தாலும் எடுத்துக்கலாம்.
இதே மாதிரி பல வீடியோக்களை பற்றி பார்க்குறதுக்கு நம்ம சங்க மருத்துவம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடும். நம்ம போடுற வீடியோக்களை நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். Thank you.